கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான நாளிலும் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் நாம் ஒரு வசனத்தை வாசித்து அதை நாம் தியானிக்க போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 10வது வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொல்லுகிறதாவது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை. நம்முடைய வாழ்க்கையில வருகிற பயங்களை கர்த்தர் மாற்றி போடும்படியாக அவர் இந்த நாளிலே நம்மோடு கூட பேசுகிறார். நமக்கு வருகிற பயங்களில் இருந்து நாம் அதற்கு பயப்படாதபடிக்கு வாழ்வதற்கு கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறேன் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அதற்கடுத்தால கர்த்தர் சொல்லுகிறார், திகையாதே, நான் உன் தேவன், உன் தேவனாய் நான் இருக்கிறபடினால திகையாதே என்று சொல்லுகிறார். அடுத்தால நான் உன்னை பலப்படுத்துகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் இந்த கால வேளையில் நம்மளை பலப்படுத்துகிறார். பலவீனத்தோடு இருக்கிற தேவ பிள்ளைகளை கர்த்தர் பலப்படுத்துகிறார். இந்த உலகத்தில் இருக்கிற அநேக மனிதர்களுக்கு பலவீனம் உண்டு. தேவனை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கும் பலவீனம் இல்லை என்று சொல்ல முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பலகீனங்கள் காணப்படலாம். ஆவிக்குரிய வாழ்க்கையில பலகீனங்கள் காணப்படலாம். சரீர பிரகாரமான பலகீனங்கள் இருக்கலாம். ஆத்துமாவிலே சோர்வு என்கிற பலகீனங்கள் இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட பலகீனங்கள் நடுவிலே வாழ்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த வசனம் சொல்லுகிறது, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கைக்கு வேண்டிய பலத்தை, சுகத்தை, ஆரோக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். இந்த வசனத்தை நன்றை கவனிக்க வேண்டும். உனக்கு நான் சகாயம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அடுத்தால என் நீதியின் வலது கரத்தினாலே உன்னை தாங்குவேன். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன். உலகத்திலே வாழ்கிற நமக்கு பல மனிதர்களிடமிருந்து உதவிகள், ஒத்தாசைகள் வருகிறது. நம்முடைய குடும்ப நண்பர்களிடமிருந்து உதவிகள், ஒத்தாசை வருகிறது. குடும்பத்தாரிடமிருந்து உதவிகள், ஒத்தாசைகள் வருகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வருகிற எல்லா ஆசீர்வாதங்களும் அவர்களிடமிருந்து வருகிற ஒத்தாசைகள் எல்லாமே தேவனால் அவர்களுக்கு அருளப்பட்டு அந்த அனுக்கிரகங்களிலிருந்து தேவன் நமக்கு கொடுக்கும்படியாக அவர்களுடைய உள்ளத்திலே நல்ல ஒரு மனநிலையை கட்டளையிட்டபடினாலதான் அவர்கள் நமக்கு வேண்டிய உதவிகளையும் ஒத்தாசைகளையும் கூட இருந்து செய்கிறார்கள். ஆனால் அநேக வேளைகளில் அவர்களால் கூட செய்ய முடியாத உதவிகளை, அவர்களால் கூட செய்ய முடியாத ஒத்தாசைகளை தேவனாய் இருக்கிற கர்த்தர் உங்களுக்காக எனக்காக அவர் வானத்திலிருந்து அந்த பரலோகத்தின் மன்னா, பரலோகத்தின் கிருபை, பரலோகத்தின் வல்லமை, பரலோகத்தில் இருக்கிற சகலவிதமான ஆவிக்குரிய பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை கர்த்தரே நமக்கு சகாயத்தை பண்ணும்படி கட்டவிழ்க்கிறார் என்பதை குறித்து நான் அதை விசுவாசிக்கிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன், நீ பயப்படாத என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம பயப்பட வேண்டிய தேவையில்லை. நம்ம தேவ சமூகத்தில் இருப்போம் என்று சொன்னால் எதை குறித்தும் கவலை இல்லாமல், எதை குறித்தும் பயம் இல்லாமல் அவருடைய பிரசன்னத்துல வாழ்ந்திருக்கிற நமக்கு அவர் வேண்டிய சகாயத்தை ஒவ்வொரு நாளும் நமக்கு தந்து கொண்டே இருக்க அவர் போதுமான தேவனாக அவர் இருக்கிறார். அது மட்டும் அவர் சொல்லல, என் நீதியின் வலதுகரத்தினால நான் உன்னை தாங்குவேன், அதனால நீ பயப்படாத மகனே, என்னுடைய நீதியின் வலதுகரத்தினால் நான் உன்னை தாங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய நீதியின் கரம் நம்முடைய கரத்தை பிடித்து கொண்டு நடத்துகிறதாக காணப்படுகிறது. இந்த நன்மைகளை ஆசீர்வாதங்களை நாம் பயமில்லாமல் பயப்படாதபடி காரியங்களை பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் சொல்லுகிறார். இன்னொரு வசனத்தை சொல்லுகிறார். ஏசாயா 41:13 உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அவர் சொல்லுகிறார், உன்னுடைய வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன் என்கிறார். நம்முடைய வலது கையை பிடித்து அவர் பயப்படாதே என்கிறார். நன்றாய் நீங்கள் கவனியுங்கள், நம்முடைய வலது கரத்தை பிடித்து அவர் பயப்படாதே என்கிறார். வலது கரத்தை எப்பொழுது அவர் பிடிக்க முடியும்? அவர் நம்முடைய வலது கரத்தை பிடிக்கக்கூடிய வகையில நம்முடைய கரத்தை அவருடைய கரத்துல கொடுத்தா தானே அவர் பிடித்து நடத்த முடியும். அதற்காக ஆண்டவருடைய வசனம் இன்னொரு வசனம் சொல்லுகிறது. சங்கீதம் 73:23 நாம் கடைபிடிக்க வேண்டிய இந்த காரியத்தை குறித்து கர்த்தர் அழகாக சொல்லுகிறார். ஒன்று, ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலது கையை பிடித்து தாங்குகிறேன். யாருடைய வலது கையை பிடித்து கர்த்தர் தாங்குகிறார் அப்படின்னா, முதலாவது எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிற தேவ ஜனத்தை அவர் கரம் பிடித்து நிச்சயமாய் நடத்துவார். எப்பொழுதும் அவரோடு கூட இருக்கிற பிள்ளைகளை தானே அவர் கரம் பிடித்து நடத்த முடியும். நாம் எங்கேயோ ஏதோ ஒரு காரியத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் இருக்கிற நேரத்துல அவர் எப்படி கரம் பிடித்து நடக்க முடியும்?
எல்லா கால சூழ்நிலைமைகள்லையும் அவரோடு கூட இருக்கிற ஒரு தேவ ஜனத்தை, அவரோடு கூட இருக்கிற ஒரு தேவ பிள்ளைய நிச்சயமாய் அவர் கரம் பிடித்து நடத்துவார். ஏனென்று சொன்னால் அருகில், அவருக்கு அருகில் நம்ம இருக்கிறோம், அவர் பக்கத்துல நம்ம இருக்கிறோம், அவருடைய கரத்துல நம்முடைய கரத்தை கொடுக்கக்கூடிய மிக அருகில் நம்ம இருக்கிறபடினால் நம்முடைய கரத்தை பிடித்துக் கொள்வார். அவருடைய கரத்துக்கு பக்கத்துல, அவருக்கு பக்கத்துல நாம் எப்பொழுதும் இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாய் நம்முடைய வலது கரத்தை பிடித்தவர் நிச்சயமாய் தாங்குவார். அதனால்தான் அவர் சொல்கிறார், சங்கீதக்காரர் சொல்கிறார், எப்பொழுதும் நான் உம்மோடு இருக்கிறேன்கிறார். அவரோடு கூட இருந்தார் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். ஒரு வசனத்தை நீங்க வாசிங்க. மத்தேயு 1:23 இவ்வாறாக சொல்லுகிறது. மத்தேயு 1:23, இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னார். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமா? இம்மானுவேல் என்றால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று அர்த்தமா? கர்த்தர் நம்மோடு கூட இருக்க வேண்டுமானால் அவரோடு கூட நாம் இருக்க வேண்டும். அவரோடு கூட இருந்தோம் என்று சொன்னால் அவர் நம்முடைய கரத்தை பிடித்து எங்க போகணும், என்ன பேசணும், என்ன காரியங்களை செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் நம்ம சந்திக்க வேண்டும் என்பதை குறித்து அவர் அழைத்து செல்வார். அவர் நம்முடைய கரத்தை பிடித்து அழைத்து செல்வார் என்று சொன்னால் அவர் முன்னாடி போகிறார், நம்ம பின்னாடி போகிறோம். அவருடைய கரத்துக்குள்ளாக நம்ம இருக்கிறபடினால் எந்த விதமான கவலைகளோ எந்த விதமான பயங்களோ நம்முடைய வாழ்க்கையில வராது. ஏன்னா எல்லாவற்றையும் சந்திக்கிற கர்த்தர் நம்முடைய கரத்தை பிடித்திருக்கிறார். எல்லா சகாயத்தை பண்ணுகிற கர்த்தர் நம்முடைய கரத்தை பிடித்திருக்கிறார். எல்லா விதமான பயங்களை போக்குகிற கர்த்தர் நம்முடைய கரத்தை பிடித்திருக்கிறார். ஆகவே இந்த கால வேளையில் கவலையோடு பலவிதமான பிரச்சனையோடு இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, திகையாதே, நான் உன் தேவன் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இரண்டாவது, நாம் எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தால் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவார் என்று சொன்னால், இரண்டாவது எபிரேயர் 13:6 சொல்லுகிறது. எபிரேயர் 13:6 இவ்வாறாக சொல்லுகிறது, அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. இன்னொரு காரியத்தை நம்ம சொல்ல வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கிற பயங்களை நாம் போக்குவதற்கு நம்ம தைரியசாலிகளா இருந்து சொல்ல வேண்டும், கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன்.
கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். சொன்னால் மட்டும் போதாது, அந்த சொல்லுகிற வார்த்தை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வர வேண்டும், நம்முடைய இருதயத்திலிருந்து வர வேண்டும், தைரியமாய் வர வேண்டும். அப்படி சொல்லும் பொழுது கர்த்தர் நமக்கு சகாயராய் இருக்கிறார். கர்த்தர் எனக்கு சகாயர். தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு சகாயர் யாரா இருக்கிறாங்க? நீங்க பல காரியங்களை சகாயமாக வைத்திருக்கிறீர்களா? பல மனிதர்களை சகாயர்களாக வைத்திருக்கிறீர்களா? நன்றாய் நீங்கள் கவனிக்க வேண்டும். ஒரு தேவ பிள்ளை மிக முக்கியமாய் கவனிக்க வேண்டியது, கர்த்தர் என் சகாயர், நான் பயப்படேன் என்று சொல்லுகிறதான ஒரு தைரியம் நிறைந்த ஒரு உள்ளம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்குமானால் நிச்சயமாய் வானத்தையும் பூமியை உண்டாக்கின சர்வ வல்லவரிடத்திலிருந்து சகலவிதமான சகாயமும் உங்களுக்கு வரும். அதனால் தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாத, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன். ஏன்னா நான் உன் தேவனா இருக்கிறேன், உன்னை பலப்படுத்துகிற தேவனா இருக்கிறேன், உனக்கு சகாயம் பண்ணுகிற தேவனா இருக்கிறேன், உன்னுடைய வலது கரத்தை பிடித்து தாங்குகிற தேவனாய் இருக்கிறேன். ஆகவே நான் இருக்க உனக்கு பயம் ஏன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் இருக்க நமக்கு பயம் என்ன? கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார் என்று சொன்னால் பயம் என்ன? அவரோடு கூட நாம் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். கர்த்தர் எனக்கு சகாயர் என்று விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு சொல்லுகிற தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்படிப்பட்ட பிள்ளைகளாக நீங்கள் வாழ வேண்டும் என்று கர்த்தர் நினைக்கிறார். அவர்களோடு கூட இருந்து எவ்வளவு பெரிய பயங்கள் வந்தாலும், கவலைகள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும் அதிலிருந்தெல்லாம் தேவன் உங்களுக்கு விடுதலை கொடுத்து, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்மை தைரியப்படுத்துகிற கர்த்தர் நம்ம கூடவே இருந்து வாழ்நாளெல்லாம் அவர் நம்முடைய வாழ்க்கையில் அதிசயங்களையும் அற்புதங்களையும் மகிமையான காரியங்களையும் பெரிய காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கையில செய்து நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்மை அவர் ஆளுகை செய்வார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் ஆண்டவரே, பரலோகத்தின் பிதாவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நீர் எங்களோடு கூட இருக்கிறபடினால் பயங்கள் எங்களை மேற்கொள்ள முடியாது. நீர் எங்களோடு கூட இருக்கிறபடினால் நாங்கள் திகைக்க போகிறது இல்லை. நீர் எங்களோடு கூட இருக்கிறபடினால் பலத்தின் மேல் பலன் அடைவோம் அப்பா. நீர் எங்களோடு கூட இருக்கிறபடினால் உம்முடைய சகாயம் எப்போது எங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். உங்க ஒத்தாசை எங்களுக்கு எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கும். ஆண்டவரே, உம்முடைய நீதியின் கரம் எங்களை தாங்குகிறபடினால நாங்க எப்பொழுதுமே சோர்ந்து போக வேண்டிய அவசியமே இல்லை, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்பா. அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீ பயப்படாதே என்று சொல்லுகிற தேவன் எங்களோடு கூட இருக்கீங்க. எங்களுக்காக யாவை செய்கிறீங்க, எங்களுக்காய் வழக்காடுகிறீங்க, எங்களுக்காய் யுத்தம் பண்ணுகிறீங்க, எங்களை பலப்படுத்துகிறீங்க, எங்களுக்கு வேண்டிய ஒத்தாசை தருகிறீங்க. நீதியின் வலதுகரத்தினால் ஒவ்வொரு நாளும் எங்களை தாங்கி நடத்துகிறீங்க.
உம்முடைய பலத்த கரத்திற்குள்ளாக நாங்கள் எப்பொழுதும் எங்களுடைய கரத்தை கொடுத்து நீங்க நடத்தும்படியான கிருபைகளை நோக்கி பார்த்து, உண்மையே நோக்கி பார்த்து தொடர்ந்து ஓட எங்கள் அனைவருக்கும் கிருபை செய்தருள வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தைகளை கேட்ட, இந்த ஜெபத்திலே கலந்து கொண்ட அனைத்து தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதியும், பலப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.